வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நாட்டம் என்ற தலைப்பிலே மனிதகுல நன்மைக்காக வகுத்து தந்த ஏழு திட்டங்கள் குறித்து சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். நேற்று முதல் திட்டமான ஓர் உலக ஆட்சி குறித்து சிந்தித்தோம். இன்று இரண்டாவது திட்டம் உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். இந்த ஒரு திட்டத்தை நாம் செயல்படுத்திவிட்டால் மனிதகுலம் நிலைத்த நீடித்த மகிழ்ச்சியான வாழ்வை எய்த முடியும். அருட்தந்தை அவர்கள் இப்படி குழந்தைகளை உயர்ந்த முறையில் வளர்க்கும் பொறுப்பை அறிஞர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு புரட்சிகரமான திட்டத்தை முன்வைக்கிறார்கள். நம்ம சைலண்ட் ரெவல்யூஷன் சொல்வோம் இல்லைங்களா, ஒரு மௌன புரட்சி. அருட்தந்தையே சொல்லுவாங்க, பெண்கள், குறிப்பாக இளம் தாய்மார்கள், இந்த திட்டத்தை கேட்டால் என்னை ஒரு அரக்கன் என்று கூட நினைப்பார்கள். இரக்கமே சிறிதும் இல்லாத அரக்க மனம் கொண்டவர்கள் தானே இப்படி ஒரு திட்டத்தை கொடுக்க முடியும். தாயிடமிருந்து குழந்தையை பிரித்து நீங்க என்னதான் அறிஞர்கள் கிட்ட கொடுத்து வளர்த்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது பெண்களால் என்று அருட்தந்தையே சொல்கிறார். ஆனால் பெண்கள் நல வாழ்விற்கும் பேருலக அமைதிக்கும் இந்த தியாகத்தை பெண்கள் செய்துதான் தீர வேண்டும். அருட்தந்தையே சொல்வார்கள், பெண்கள் அறிவில் உயர்ந்து வரும் பொழுது அவர்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதுவரை நாம் நம் குழந்தைகளை உயர்ந்த முறையில் வளர்த்துவதற்கு ஒரு முயற்சியாவது செய்வோம். ஏனெனில் நமக்கு இப்போ உயர்ந்த விஷயங்கள் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் ஒரு சிக்கல் என்னவென்றால், இந்த உயர்ந்த விஷயங்களை நீங்கள் உடனடியாக நேரடியாக குழந்தைகிட்ட கொடுக்க முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கே எத்தனை ஆண்டுகள் ஆனது. மனவளக்கலையில் சேர்ந்த உடனேயே மகத்தான சிந்தனைகள் நம் மனதில் தோன்றிவிட்டனவா? இல்லையே. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நம் இணைப்பில் இப்பொழுது இருப்பவர்கள் எல்லாம் குறைந்தது ஒரு ஐந்து ஆண்டுகளாவது இருப்போம். பெரும்பான்மையானவர்கள் பதினைந்து இருபது ஆண்டுகள் தொடர்ந்து மனவளக்கலையில் இருப்பவர்கள். இத்தனை ஆண்டுகள் பயிற்சி செய்த பிறகும் நிறைய விஷயங்களை நம்மாலேயே மாற்றிக்கொள்ள முடியவில்லையே.
உதாரணமாக அன்பு சகோதரி புனிதா கூட பகிர்ந்து கொண்டார்கள், நான் எப்படி எல்லோருடனும் சேர்ந்து ஒரு புனித பயணம் மேற்கொண்டு அதன் விளைவாக போதுமடா சாமி என்ற முடிவுக்கு வந்தேன் என்று. தேர் திருவிழா தவிர்த்தல் என்றால் நமக்கு அது மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தானே இப்பொழுதும் இருக்கிறது. இது தவறு கிடையாது, நம் பழக்கத்தினுடைய ஆழம். ஆனால் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, எப்படி பல ஆண்டுகள் பயிற்சிக்கு பிறகும் நம்முடைய இத்தனை ஆண்டு கால அனுபவத்திற்கு பிறகும் நம்மால் சில விஷயங்களை செயல்படுத்த முடியவில்லையோ, நம் குழந்தைகள் அவர்கள் வயதிலும் இளையவர்கள், நம்மை போல் தீவிர பயிற்சிகளும் மேற்கொள்ளவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்ம சொல்வதையெல்லாம் இந்த குழந்தைகளால் ஏற்று நடக்க முடியாது. இந்த உண்மையை முதலில் நாம் அழுத்தமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நமக்கு இங்கதான் பிரச்சனை வருது. நான் என்ன சொல்றேன், இந்த குழந்தை நன்மைக்கு தானே சொல்றேன், மன்றத்துக்கு வா, தியானம் கத்துக்கோ, அதனால நீ நல்லா படிச்சு வாழ்க்கையில ஜெயிச்சு வரலாம். உண்மைதான், நீங்கள் சொல்வது சத்தியம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அந்த குழந்தைகள் கிட்ட இருக்காது. அப்ப அப்படியே விட்டுறலாமா என்றால் அதுவும் முடியாது. ஏனெனில் பெற்றோராக இந்த குழந்தைகளை உயர்ந்த குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக வளர்த்த வேண்டியது நம் பொறுப்பு. நாம் இதை தட்டி கழிக்க முடியாது. தமிழ்ல அழகா ஒரு பழமொழி சொல்வோம் அல்லவா, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். ஆக அந்த குழந்தையின் இயல்புக்கு ஏற்ப எப்படியாவது அந்த குழந்தையை நீங்கள் நன்மையின் பாதைக்கு சர்வ நிச்சயமாக கொண்டு வந்துதான் தீரணும். அதற்குத்தான் அருட்தந்தை நமக்கு ஒரு அற்புதமான வழி கற்றுக் கொடுத்திருக்கிறார், வாழ்த்து. அருட்தந்தையே சொல்றாங்க இல்லையா, நீங்க குழந்தைய அதட்டி திருத்தலாம்னு நினைப்பீங்க, அடிச்சு திருத்தலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது எதுவுமே நீங்கள் நினைத்த பலனை கொடுக்காததால் சோர்ந்து போயிருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு புது முறை சொல்லிக் கொடுக்கிறேன், முயற்சி செய்து பாருங்கள் என்கிறார். என்ன முறை அது? வாழ்த்தி திருத்துவது. பெரியவங்க சொன்னாங்கல்ல, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. பொதுவாக பெற்றோர் அன்னை தந்தை இருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது என்றாலும் மகத்தான பொறுப்பு ஏன் அன்னையிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், the biological connection between the mother and the child.
நாம் கருவில் சுமக்கிறோம் அல்லவா அந்த குழந்தையை. இன்னும் சொல்ல போனால் நாம் என்ன உணவு உண்கிறோமோ அதுதான் குழந்தைக்கு உணவு. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஈருசிற்காரி சேர்த்து சாப்பிடு. அதே சமயத்தில் நல்ல உயர்ந்த உணவை சாப்பிட வேண்டும். உணவு என்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கான உணவும், எமோஷனல் டயட் என்று சொல்கிறோம் அல்லவா. உயர்ந்த விஷயங்களை படிக்கணும். கருவுற்ற பெண்கள் படிக்கணும், கேட்கணும். இதெல்லாம் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவக்கூடியவை. அருட்தந்தையுடைய கனவுப்படி அறிஞர்கள் குழந்தை வளர்க்கின்ற காலத்தில் அன்னையர்களுமே அறிவில் உயர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்பதான் அவங்க குழந்தையை கொடுக்க முடியும் அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்த்துவதற்கு. நாம் இப்ப அந்த காலத்திற்கே போகவில்லை. இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில் நம்மால் என்னவெல்லாம் செய்ய முடியும் இந்த குழந்தைகள் உயர்ந்து வருவதற்கு? ஒவ்வொரு பெண்ணும், பெண்கள் தயவு செய்து கருவுற்றிருக்கும் பெண்ணுக்கு அதிக மதிப்பு கொடுக்கணும். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம இணைப்புல நிறைய பேர் இந்த பிஹெச்சி என்று சொல்கின்ற பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸ்ல போய் பிரெக்னன்ட் விமனுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மிக மிக முக்கியமான ஒன்று. அவர்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதுதான் பிறக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளாக பிறப்பார்கள். எனவே நம் வீட்டிலும் கூட ஒரு கருவுற்ற பெண் இருந்தால் அது மருமகளாக இருக்கலாம். ஆனால் அதை நாம் கொண்டாட வேண்டும். அருட்தந்தை சொல்வார்கள், தாய் சேய் நலம் என்பது ஏதோ அந்த அன்னைக்கும் குழந்தைக்குமானது மட்டும் அன்று, அது சமுதாயத்தின் சொத்து. எந்த அளவிற்கு நல்ல குழந்தைகள் தோன்றுகிறார்களோ அந்த அளவிற்குத்தான் ஒரு சமுதாயம் உயர்ந்து வர முடியும். திரைப்பட பாடல் கேட்டிருக்கோம்ல, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இன்னும் சொல்ல போனால் உலகமே இருக்கிறது. ஒரு வேதாத்திரி மகரிஷியால் தானே இன்று உலகம் முழுவதும் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு அன்னைக்கும் ஒரு வேதாத்திரி மகரிஷியை நான் உருவாக்கி தர வேண்டும் என்ற துடிப்பு தமிழகத்து பெண்களுக்காவது வர வேண்டும். அப்படி வேதாத்திரி மகரிஷி போல ஒரு குழந்தையை உருவாக்கி தரணும்னா அன்னை எப்படி இருக்கணும்? Go back to the roots of Vethathiri Maharishi. அன்னை சின்னம்மால பாருங்க. அருட்தந்தை சொல்வார் அல்லவா, என் தந்தை தாய் இருவரும் ஊருக்கு பொது தொண்டர்கள். நாமும் அப்படி பொதுநலம் கருதி வாழத் தொடங்கும் பொழுதுதான் ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி போன்ற அற்புதமான குழந்தைகள் உதிப்பார்கள். இன்று இதுதான் மிகச்சிறந்த சமூக சேவை. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி. வாழ்க வளம்.